ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லார்கிட்டயும் வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கீங்களா? இல்ல அடிக்கடி எல்லார்கிட்டயும் வந்து மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தையை வந்து அடிக்கடி பயன்படுத்திட்டே இருக்கீங்களா? நம்ம மன்னிப்பு ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு மன்னிப்பு கேட்கிறோம்னா அது அர்த்தமுள்ளதாகவும் வந்து நியாயமாகவும் இருக்கும். அதுல எந்த தப்புமே கிடையாது. அதுவே மன்னிக்கவும் மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற சொல்ல வந்து நம்ம பயன்படுத்தும் போது மத்தவங்க முன்னாடி நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்னு நமக்கு ஒரு மரியாதையாகவும் மன்னிப்பு அப்படிங்கிறத வந்து சொல்றப்ப நம்ம அது நமக்கு ஒரு கண்ணியமாகவும் ஒரு மரியாதையாகவும் அது வந்து இருக்கும். இதுவே வந்து நம்மளோட ரெகுலர் லைஃப்ல நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறப்போ அது மத்தவங்களோட பார்வையில நம்மளுடைய நம்பிக்கை அப்புறம் ஒரு உறுதிப்பாடு இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி நமக்கு மத்தவங்களுக்கு வந்து காட்டும் இல்லையா? அதுவே கண்டினியூவா போயிட்டு சில நேரங்கள்ல வந்து சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் வந்து நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து மத்தவங்க வந்து ரொம்ப பலவீனமாவும் நினைப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு விஷயம் வந்து சொல்றேன். இப்ப நம்ம ஒரு ஆஃபீஸ்ல நம்ம வேலை செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு மெயில் நிறைய வந்து பாத்தீங்கன்னா மெயில் மெசேஜ் வந்து இது மாதிரி ஏதாவது வந்து வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல வந்து நமக்கு எல்லா மெசேஜையும் வந்து உடனே வந்து ரீட் பண்ண முடியாது, எல்லா மெயிலையும் வந்து உடனே நம்ம பார்த்துட்டே இருக்க முடியாது இல்லையா? அப்ப ஏதாவது ஒரு மெயில் வந்து இருக்கு, ஒரு கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டன்டான மெயில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மெயிலை வந்து நமக்கு கரெக்டான டைம்ல வந்து நம்ம பார்க்க முடியல, அதனால சில இஷ்யூஸ் வந்துரும் அப்படின்ற பட்சத்துல அப்ப நம்ம என்ன பண்ணலாம், மன்னிச்சிடுங்க இந்த மெயிலை நான் இப்பதான் பார்த்தேன், உடனே உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவே நார்மலான இருக்கிற மெசேஜுக்கெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல அவசியம் கிடையாது. அந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம வந்து நம்ம அடிக்கடி வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொன்னாலும் நம்மள வந்து மத்தவங்க மரியாதை குறைவா வந்து நினைப்பாங்க. இந்த மாதிரி இந்த மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தையை வந்து முழுசாமே நீங்க அவாய்ட் பண்ணுங்க. அதை நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் வந்து கண்டிப்பா சொல்லவே மாட்டேன். அதை கரெக்டான இடத்துல வந்து எந்த இடத்துல வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான இடங்கள்ல சில இடங்கள் இருக்கு. அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து கரெக்டா வந்து பயன்படுத்துங்க. அப்பதான் நம்மளுடைய மரியாதை வந்து கரெக்டா இருக்கும். அது எந்த மாதிரியான இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ சப்போஸ் வந்து இப்ப நீங்க ஒரு இடத்துக்கே போறீங்க, உங்களுக்காக ஒருத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் நீங்க தாமதமா போயிட்டீங்க அப்படின்னா நீங்க உடனே அவங்க கிட்ட மன்னிச்சிடுங்க நான் வர்றதுக்கு தாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க வந்து சொல்லக்கூடாது. அதை விட்டுட்டு எனக்காக இவ்வளவு நேரம் நீங்க காத்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நீங்க வந்து சொல்லணும். ரெண்டாவது விஷயம், அதாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒருத்தவங்க கிட்ட கருத்து சொல்றீங்க அப்படின்னா கருத்தை வந்து ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியோ அல்லது அந்த கருத்தை வந்து அவங்க நீங்க சொல்றதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட வந்து நீங்க வந்து ஏதாவது வந்து பேசுற ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, நீங்க ஒரு கருத்தை வந்து நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னா மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்லாம எனக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு டைம் கிடைக்குமா எனக்கு, அது ஓகே. நான் இப்போ ஒரு இன்சிடென்டே நடக்குது, இப்போ ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நான் இந்த விஷயத்துல தலையிடுறதுக்கு மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்லாம எனக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கு, அந்த யோசனையை சொல்றேன் நீங்க கேக்குறீங்களா அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எந்த மாதிரியான விஷயங்கள், எது நமக்கு வந்து கரெக்டான ஒரு மரியாதையை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து நீங்க வந்து பயன்படுத்தணும்.
இது மாதிரி நிறையலாம் இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறங்கிற விஷயத்த எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்ப மன்னிப்பு நீங்க கேக்குறீங்கன்னா அதை வந்து ஒரு குறிப்பு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்குறீங்க, எந்த சூழ்நிலையெல்லாம் மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு குறிப்பு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒன் பை ஒன்னா பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கப்ப என்ன தெரியும், சரி இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாமா நம்ம மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணும். அது தோன்றப்ப அதை நீங்க வந்து மாத்திக்கலாம், சரிங்களா? அது மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் இருக்காங்களா, அந்த மாதிரியான இடத்துல நீங்க வந்து இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நன்றி அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. விஷயம் என்ன அப்படின்னா, பொது இடத்துல மீட்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேசுறப்ப என்ன பண்ணணும், அடிக்கடி வந்து யாருக்கிட்டையும் வந்து மன்னிப்பு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தாம வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துங்க. அது உங்களுடைய மரியாதையை என்னைக்கும் வந்து தக்க வச்சுக்கும். இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் இருக்கு. இதுல சில விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கரெக்டா படுது அப்படின்னு பார்த்துட்டு மன்னிப்பு கேட்க வேண்டாத விஷயங்கள் இடத்துல வந்து மன்னிப்பு கேட்கறத வந்து தவிர்த்துக்கோங்க. மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா வந்து மன்னிப்பு கேட்குங்க. அதுக்கு வந்து தயங்காதீங்க. என்னடா மன்னிப்பு கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் நான் எதுவும் சொல்லலை. எந்த விஷயத்துல வந்து கேட்டா உங்களுக்கு மரியாதை இருக்குமோ அந்த விஷயத்துல அந்த இடத்துல வந்து கேளுங்க. மன்னிப்பு கேட்க தேவையில்லாத இடத்துல வந்து கேட்டீங்கன்னா உங்களுடைய மரியாதை குறையும் அப்படிங்கிற விஷயத்த தான் நான் இப்ப வந்து சொல்ல வந்தேன். அதை வந்து கரெக்டா வந்து புரிஞ்சிருந்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.